மனிதகுலத்தின் இரட்சிப்புக்காக இயேசு கிறிஸ்து உடல் ரீதியான வேதனைகள் மற்றும் மன ரீதியான வேதனைகள் பல அடைந்தார். இந்த வீடியோவில் சிலுவையில் இயேசு கிறிஸ்து அனுபவித்த கொடுமையான துன்பங்களை எடுத்து கூறும் வசனங்களை காணலாம். அவருடைய அன்பின் ஆழத்தையும் அவரது தியாகத்தின் அளவையும் வெளிப்படுத்துவதே இந்த வீடியோவின் நோக்கம். அவரை பரியாசம் பண்ணின பின்பு அவருக்கு உடுத்தின மேலங்கியை கழற்றி அவருடைய வஸ்திரங்களை அவருக்கு உடுத்தி அவரை சிலுவையில் அறையும்படி கொண்டு போனார்கள். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். தேவ ஆலயத்தை இடித்து 3 நாளைக்குள்ளே கட்டுகிறவனே, உன்னை நீயே ரட்சித்துக்கொள். நீ தேவனுடைய குமாரனானால் சிலுவையிலிருந்து இறங்கி வா என்று அவரை தூசித்தார்கள். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். அவரோடே கூட சிலுவைகளில் அறையப்பட்ட கள்ளரும் அந்தப்படியே அவரை நிந்தித்தார்கள். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம். முள்ளுகளால் ஒரு முடியை பின்னி அவர் சிரசின் மேல் வைத்து அவரது வலது கையில் ஒரு கோலை கொடுத்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு, யூதருடைய ராஜாவே வாழ்க என்று அவரை பரியாசம் பண்ணி அவர் மேல் துப்பி அந்த கோலை எடுத்து அவரை சிரசில் அடித்தார்கள். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 29 மற்றும் 30ஆம் வசனம். நாய்கள் என்னை சூழ்ந்திருக்கிறது, பொல்லாதவர்களின் கூட்டம் என்னை வளைத்து கொண்டது. என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள். சங்கீதம் 22ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். ஆகிலும் போர் சேவகரில் ஒருவன் ஈட்டியினாலே அவருடைய விலாவில் குத்தினான். உடனே இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது. யோவான் 19ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். அவரை பரியாசம் பண்ணின பின்பு சிவப்பான அங்கியை கழற்றி அவருடைய வஸ்திரங்களை அவருக்கு உடுத்தி அவரை சிலுவையில் அறையும்படி வெளியே கொண்டு போனார்கள். மார்க்கு 15ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். காடி நிறைந்த பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் கடற்காளானை காடியிலே தோய்த்து ஈசோப்பு தண்டில் மாட்டி அவர் வாயினிடத்தில் நீட்டி கொடுத்தார்கள். யோவான் 19ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். யோவான் 19ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. God bless you.